வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் சுவையான murungai keerai poriyal எப்படி நிறம் மாறாமல் மிகவும் சுவையாக செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. நான் ஒரு 4-5 கப்பு கொழுந்து முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேங்க. வானொலி சூடு பண்ணி ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டுட்டோம். இந்த மாதிரி வேர்க்கடலையெல்லாம் சேர்த்து செய்யும் போது ஏற்கனவே முருங்கைக்கீரை நல்ல இரும்பு சத்து உடையது. இது போல் பொருட்களை சேர்க்கும்போது அதோடைய சத்துக்கள் நல்லாவே நமக்கு கிடைக்கும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய், இல்லைன்னா தேங்காய் சில்லுங்க சேர்த்துக்கலாம். நிறையா தேங்காய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு 10 செகண்ட் போல் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிடுங்க. இப்போ ஒரு 4-5 பல் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த பூண்டையுமே சும்மா ஒரு 10 செகண்ட் போல் அதிலே நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. முருங்கைக்கீரை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் போட்டிருக்கிறோம். அதனால் நீங்கள் எடுத்து பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் முருங்கைக்கீரைக்குன்னு தனியாகவே இருக்குது. எல்லாமே அதிகமாக பயன்படக்கூடியது தான். குழந்தைகளுக்கு முடி பிரச்சனையிலேருந்து, அயன் சத்து குறைபாடுலேருந்து, இது போல் ரத்த விருத்தி இல்லாமல் இருக்கிற அனைவருக்குமே முருங்கைக்கீரை ஒரு அருமருந்து. அதனால் முருங்கைக்கீரையை இலையாக இது போல் சாப்பிட முடியாதவங்க வேறு வேறு வடிவத்தில் எப்படி சாப்பிடலான்னு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக எடுத்து பாருங்கள், பயனுள்ளதாகவே இருக்கும். இதே வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் விதை இல்லாமல் கிள்ளி சேர்த்து பொன்னிறமாக வறுத்துருங்க. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துருங்க. வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் சுவையாக இருக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்குறேன். நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்து இது போல் கொஞ்சம் அப்படியே நல்லா வறுபடுற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நாம் அலசி நீர் வடித்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரை ஓரளவுக்கு இது போல் பொரியல் செய்யும் போது இல்லை குழம்பு செய்யும் போது நல்லா கொழுந்து கீரையை பயன்படுத்துறது தாங்க ரொம்ப முக்கியம். அப்போ தான் செரிமான பிரச்சனைகள் இருக்காது. நம்ம பொடியாக அரைக்கும் போதோ துவையலாக செய்யும் போதோ கூட மற்ற கீரைகள் பயன்படுத்தலாம். ஆனால் இது போல் பொரியல் குழம்புக்கு கண்டிப்பாக கொழுந்து கீரைகளையே பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை சேர்த்து நம்ம ஒரு நிமிஷம் போல் அப்படியே நம்ம பெரட்டிக்கிட்டே இருந்தால் கீரை அப்படியே சுருண்டு வந்துடும். அதுவும் கொழுந்து கீரையாக இருந்தால் நல்லா சுருண்டு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கீரை சேர்த்தோம். இப்போ நமக்கு ஒரு கப்பு கீரை வரைக்கும் தான் வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு குறைவான அளவுக்கு உப்பு, கீரைகளில் எப்போவுமே உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால் சும்மா குறைவாக உப்பு சேர்க்கணும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு நான் சேர்க்குறேன். சேர்த்து அப்படியே கிண்டி விட்டு நம்ம இதை திறந்து வச்ச மேனிக்கே இதை நம்ம வேக விட்டுறலாம். முருங்கைக்கீரையை மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
பாருங்கள், இது அப்படியே வேகட்டும். ஒரு 4-5 நிமிஷத்துலேயே இது நல்லா சாஃப்டாக வெந்துருங்க. கொழுந்து கீரைன்றதுனால, அதாவது வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தின்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப வேகக்கூடாது, அகத்திக்கீரை நல்லா வெந்து சாப்பிடணும். நான் இது பல பதிவுகளில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்மளுடைய செரிமான ஆரோக்கியத்திற்கு அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த தேங்காய் வேர்க்கடலை எல்லாம் ஆறிடுச்சு. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து. இப்போ நமக்கு முருங்கைக்கீரையும் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். பாருங்கள், நல்லா மிருதுவாக வெந்திருக்கும். கீரை பொரியலில் கொஞ்சமாவது அந்த தண்ணீர் சத்து இருக்கணுங்க. ரொம்ப அப்படியே ட்ரையாக வரட்டு வரட்டுன்னு பொரியல் செய்யக்கூடாது. இப்போ நாம் பொடிச்சு வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மிதமான தீயில், லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் போல் அப்படியே வச்சு நம்ம இறக்கிடலாம். சுவையான முருங்கைக்கீரை பொரியல், நல்ல ஒரு இரும்பு சத்து நிறைந்தது இந்த முருங்கைக்கீரை பொரியல். சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிடலாம். இதிலே சாதம் போட்டு கிளறி நீங்கள் லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ஏற்றது. தயிர் சாதத்துக்கு கூட முருங்கைக்கீரை சாப்பிடக்கூடாது. செய்து பாருங்கள் முருங்கைக்கீரை பொரியல். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.